வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy நான் கந்தசாமி. முக்கியமான பகுதிகள் TET and S G T ஸ்டூடெண்ட்டுக்காக. இது வந்து பாருங்க, தமிழ்ல படிமம் அப்படிங்கிற ஏரியாலேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருந்து நிறைய கேள்விகள் எடுத்திருக்காங்க. அதனால அடுத்த முறை கண்டிப்பாக இதுல இருந்து எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா டெட் எக்ஸாம் பக்கம் வந்துருச்சு, அதனால நம்ம அதிகமான வீடியோஸ்கள் போட்டாகணும். S G T எக்ஸாமும் பக்கம் நெருங்கிடுச்சு இல்லைங்களா, அதுக்காக தான் இப்போ ஒரே நாளில் ரெண்டு மூணு வீடியோக்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இது சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரி ரைட், இதுல பாருங்க, படிமம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது வந்து இதுக்குள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன டைப்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ கருத்து படிமம், வினை படிமம், காட்சி படிமம், உருப்படிமம் அப்படின்னு சொல்லிட்டு படிமங்கள் வந்து வகைகள் இருக்கு. பட் நமக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இதுல வந்து இந்த லைன் கொடுத்து எக்ஸாம்ல கேட்பாங்க. சரி, முதல்ல படிமம்னா என்ன? காட்சி அப்படிங்கிறது பொருள். அதனுடைய மீனிங் வந்து பாத்தீங்கன்னா காட்சி, அதாவது ஒரு அது என்ன சொல்றது, ஒரு கருத்தை விளக்க வந்த ஒரு காட்சியோ இல்ல கருத்தையோ காட்சிப்படுத்துற என்ன சொல்றது, காட்டுப்ப என்ன சொல்றது, இந்த காட்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து காட்டுகின்ற யுத்தி, சரிங்களா. அந்த கருத்தையோ இல்ல ஒரு ஒரு காட்சியையோ ஒரு விஷயம் இருக்கு, அதை வந்து காட்டக்கூடிய ஒரு யுத்தி தான் படிமம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கருத்தை புரிய வைக்கவும் காட்சிக்கு தெளிவு தர்றதும் கருத்தை காட்சிப்படுத்துறதும் படிமத்தோட படிமங்கள். இதெல்லாம் என்ன சார் ஒவ்வொன்றா திரும்ப திரும்ப சொல்றீங்க, புரியல? ரொம்ப சிம்பிள். ஒரு கருத்து அவங்க சொல்ல ஒரு விஷயத்தை வந்து ஒரு சீன் மாதிரி, ஒரு பிக்சர்ல வரக்கூடிய ஒரு சீன் மாதிரி அவங்க காட்ட போறாங்க, அவ்வளவுதான் விஷயம் இதுல, சரிங்களா. ரைட், இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இப்போ படிமத்தை உருவாக்குறதுக்கு உவமை, உருவகம் சொல்ற முறை இதெல்லாமே வந்து யூஸ் ஆகுது, சரிங்களா. உவமை, உருவகம் அப்படிங்கிறது எல்லாமே. இப்போ ஒரு காட்சியை படிமப்படுத்தி பார்ப்போம். இப்போ ஒண்ணும் கிடையாது, வெயில் மலைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதி நீரில் கிடக்கும். எருமை எப்படி கிடக்குங்க? அப்படி கிடக்கும் இல்லைங்களா. இதுல வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஒரு காட்சி வந்து இந்த இடத்துல படிமமா சொல்றாரு நம்ம தேவதேவன் அவர்கள், சரிங்களா. இப்ப லைன் கொடுத்தது யாருக்குரியது அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து தேவதேவன். ஒரு எருமையோட சொரணையற்ற தன்மை வந்து பாத்தீங்கன்னா பாறை வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி அதுக்கு இதுக்கு ஒப்பீட்டுல படிமப்படுத்துறாரு கவிஞர். இது ஒரு காட்சியை படிமப்படுத்தின ஒரு கவிதை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, சரிங்களா. இப்ப நெக்ஸ்ட் ஒரு கருத்தை வந்து எப்படி படிமப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கத்தல்களின் நெருக்கடி நெருக்கடியில் தத்துவங்கள் குழந்தைகள் போல் அடிக்கடி தொலைந்து போவார்கள். ஆவே முனுசாமி. அதனால மன மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்போ ஒண்ணு கிடையாது, குழந்தைகள் அப்படின்னா தொலைந்து போறதுங்கிறது நாம் காட்சியாக பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம், சரிங்களா. மறுபடியும் போயிட்டு எங்க போனோம் போட்டு சாத்து சாத்து சாத்துறது இழுத்துட்டு போனது சேர்த்துறது உண்டு. அங்கங்க திருப்பதியோ அங்கேயும் போகும்போது குழந்தைகளை மிஸ் பண்ற இதெல்லாம் நிறைய வார்த்தைகள் நம்ம கேட்டிருப்போம் இல்லைங்களா. சோ இந்த கூச்சல்களுக்கு மத்தியில் பாத்தீங்கன்னா நல்ல தத்துவங்கள், இப்போ சத்தங்கள் அதிகமா கூச்சங்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னா நிறைய தத்துவங்கள் தெரியாம போயிடும் அப்படிங்கறத அவர் சொல்ல வர்றார், சரிங்களா. அப்படிங்கிற இந்த கருத்தை வந்து உணர்த்ததுக்காக இந்த உவமை சொல்லப்படுது. அதனால இது வந்து கருத்து படிமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க உவமை படிமமா அமைஞ்சிருக்கிறது, அமைக்கிறதுக்கு உதவி இருக்கு உவமை, சரிங்களா. ரைட், இது ஒரு கருத்தை படிமப்படுத்தின ஒரு கவிதை. இப்ப அடுத்து பாருங்க, சங்க இலக்கிய பாடல்கள்ல கூட பாருங்க, இப்ப இதெல்லாம் பாருங்க, எல்லாம் லேட்டஸ்ட் கவிதைகள் தான் தெரியுது. ஆனா சங்க இலக்கிய பாடல்கள்லயே ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. என்னன்னா பல உவமைகள் படிமங்களா பயன்படுத்திருப்பாங்க. அதாவது அலைநீர் தாளை அன்னம் பூப்பவும் தலைநாள் செருந்தி தமனையும் மருட்டவும் கடுஞ்சூல் முண்டகம் கதிர்மணி கலா அளவும் நெடுங்கால் பொன்னை நித்திலம் வைப்பவும் சிறுபாணாற்று படையில கொடுத்திருப்பாங்க. இதனுடைய பொருள் என்ன சார்? இதுல என்ன சொல்றாங்கன்னா, நல்லிகுடன் ஆட்சி செஞ்ச அந்த ஓய்மா நாட்டுல இருக்கக்கூடிய எயிற்பட்டினம் அப்படின்ற அந்த ஒரு ஊர்ல அந்த காலத்துல சிறப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி அந்த ஊர் கடற்கரையில தலைமலர் அன்னம் மாதிரி, தாளை அன்னம் தலைமலர் அன்னம் மாதிரி, சரிங்களா? அதாவது இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த மாதிரின்ற ஒரு விஷயம் வருது பாருங்க, அதை ஒப்பிட்டு சொல்றாங்க பாருங்க. அந்த அந்த இடத்துல படிமம் உதவு உதவுது. அலைநீர் தாளை அன்னம் பூப்பமும் அப்படின்னா கடற்கரையில் இருக்கக்கூடிய தாளை மலர்கள் அன்னம் மாதிரி பூத்திருக்கும். அதே மாதிரி தலைநாள் செலுத்தி தமனியம் மருத்துவம் அப்படின்னா பாக்குறவங்க இது வந்து தங்கம் பொண்ணோ அப்படின்னு மிரண்டு போற அளவுக்கு செருந்தி மலர்கள் அதிகமாக செறிவாக பூத்திருக்கும் சொல்றது. கடுஞ்சூல், இந்த இடத்துல வரக்கூடிய கடுஞ்சூல் முண்டகம் கதிர்மறி அலா அவும் அப்படின்னா நீலமணி மாதிரி, சரிங்களா? நீலம் மாதிரி நீலமணியோ அப்படின்னு பார்த்துட்டு அந்த களிமுள்ளி பூ இருக்கு பாருங்க, அது வந்து ஒளி, அதனுடைய ஒளி வந்து ரொம்ப நிறைஞ்சு இருக்கும். இது நீலமணியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கதிர்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி நெடுங்கால் புன்ன நித்திலம் வைப்பவும், நெடுங்கால் புன்ன புன்னை நித்திலம் வைப்போம், புன்னை மரம் தெரியும் இல்லைங்களா? சோ முத்துக்கள் மாதிரி அரும்புகள் இருக்கக்கூடிய அந்த புன்னை மரங்கள் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க என்ன சொல்லியிருக்காங்க? தாழை மலர் அன்னம் மாதிரியும், செறிந்து மலர் பொன் மாதிரி தங்க மாதிரியும், முள்ளி மலர் நீலமணி மாதிரியும், புன்னை மலர் அரும்புகள் புரியுங்களா அந்த முத்துக்கள் மாதிரியும் இருக்கிறத காட்சிப்படுத்திருக்காங்க. சோ இந்த பாட்டு படிமமாகுது. இந்த மாதிரி சங்க பாடல்கள் கூட உவமைகள், உள்ளுரை உவமைகள் வரும், என்ன சொல்றது படிமங்கள் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். நெக்ஸ்ட் லைனா பாருங்க, இது எக்ஸாம்ல கேட்ட ஒரு லைன். மாந்தோப்பு, சரிங்களா? மாந்தோப்பு ஒரு வசந்தத்தினுடைய பட்டாடை உடுத்தி இருக்கிறது. வசந்தம்னாலே மிகவும் பாருங்க பிச்சமூர்த்தி, அதை நல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. மந்தோ என்ன சொல், மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்தி இருக்கிறதுனா பிச்சமூர்த்தி. மாந்தோப்பு பருவகாலத்தோட ஒரு அழக வரப்போகுது, பருவகாலத்துடைய அழகு வரப்போகுதுங்கிறத இந்த படிமம் உணர்த்துது. மாந்தோப்பு அதை காட்டி கொடுக்கும். அதாவது பூக்களும் தளிர்களுமாக இந்த பட்டாடையை இந்த மரம் போத்தி இருக்கிறது மாதிரி காட்டி அதை ஒரு பெண்ணாக காட்சிப்படுத்துது அப்படின்னு இங்க சொல்றது. இந்த கவிதை உவமை உருவகம் இல்லாம பட்டாடை உடுத்தின ஒரு பெண்ணோட தோற்றத்தை அல்லது பூத்திருக்கக்கூடிய மரத்தோட தோற்றத்தோட இணைக்குது, சரிங்களா? இதுல உள்ளார்ந்த ஒரு ஒப்பீடு இருக்கு இதுல. சோ அந்த மாந்தோப்பு அப்படிங்கிற இதுல எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்வி அது. இது ஒரு எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. பின்னாடி இன்னொரு கேள்வியும் கோவை பழமூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய அந்த வார்த்தையும் இன்னொரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. சோ இதுல அடிக்கடி இதுல கேட்ட கேள்வி இதெல்லாம். எந்த மாதிரியான படிமமாக இருந்தாலும் அது காட்சி வழியே கருத்தை விளக்கக்கூடிய ஒரு உத்தியாகவே பயன்படுத்துறாங்க இந்த இதுல. நெக்ஸ்ட் பாருங்க, வினைப்படிமம். இதுல பாருங்க, கட்டில் நினக்கும் இலிசினன் கையது, அதை கட்டில் தைக்கிறவங்களுடைய அந்த ஊசியோட கையது போல்தூண்டு ஊசியின் விரைந்தன்று மாதோ ஊர்கொள வந்த பொருணனு ஆர்புனை தெரியல் நெடுந்தகை போரே, நெடுந்தகை போரே, போர் அப்படின்னால சண்டை. எதுக்காக? கட்டில பின்னு கொடு பின்னக்கூடிய ஒருத்தனுடைய கைஊசி எவ்வளவு வேகமா அந்த வாரை செலுத்துமோ அவ்வளவு வேகமானது ஒரு ஊரை பிடிக்க வந்த, அதாவது ஊரை கைப்பற்ற வந்த ஒரு வீரன் கூட இந்த நெடுந்தகை அப்படிங்கிறது நடத்தின ஒரு பெரிய போர் அவ்வளவு வேகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினய காட்சிப்படுத்துவதாக இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்காங்க. சரிங்களா? இப்ப அடுத்து போயிடலாம். காலை இளம்பெயில் நன்றாக மேய தும்பருத்து துள்ளி வரும் புது வெயில். கல்யாண்ஜி காலங்காத்தால அந்த வெயில் பாருங்க எவ்வளவு சிறப்பா வருது. நாமளும் தான் எந்திரிச்சு வெயில பாக்குறோம் தான், பட் காலை வெயில நம்ம பாக்குறது ரொம்ப பேர் ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா நைட் நமக்கு நிறைய வேலை இருக்கு. பத்து பதினொன்று மணி வரைக்கும் சீரியல் பார்க்க வேண்டியது இருக்கும். ஆஹ் பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம சீரியல் மற்ற செல்போன்லாம் நோண்டிட்டு தூங்கிட்டு எந்திரிக்கிறது எட்டு ஒன்பது மணிக்கு நம்ம எந்திரிப்போம் இல்லைங்களா? சோ காலை இளவெயில்கள் மேக்சிமம் பாக்குறது கொஞ்சம் சிரமம் தான். பட் இந்த கல்யாண்ஜி சார் வந்து நேரமா எந்திரிச்சிருப்பார் போல அந்த டைம்க்கு அந்த கவிதை எழுதும்போது எழுந்திருந்தா பார்த்திருக்காரு. காலை இளம்பெயில் வந்து நன்றாக மேய அப்படியே தும்புறுத்து வரக்கூடிய ஒரு கன்றுக்குட்டி எந்த அளவுக்கு வேகமா ஓடிடு, எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லாம அது பாட்டு ஓடும் பாருங்க, அந்த மாதிரி அந்த இளவெயில் புதுவெயில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண்ஜி அவர் சொல்லியிருப்பார். அதாவது இணைத்து கட்டப்பட்ட தும்பிலிருந்து அறுத்து கொண்டு கத் அது ஒரு கன்று துள்ளு குதித்து ஓடுகிறது பாருங்க, அந்த குள்ளி துள்ளி குதிக்குது பாருங்க அப்படிங்கிற ஒரு உவமை வந்து இந்த இடத்துல எல்லாரும் ஒரு காட்சியை கொண்டு வந்திருப்பார். சரிங்களா? இவர் வந்து கொடுத்திருப்பார், கல்யாண்ஜி அவர்கள் கொடுத்திருக்காரு. சரிங்களா? இந்த காட்சியை வச்சு காலையில வரக்கூடிய இளம்பெயிலுடைய அழகை இந்த கண்ணுக்குட்டியோட செயலோட ஒப்பிட்டு படிமப்படுத்துறது இந்த கவிதை, படிமப்படுத்துவது கவிதை. அடுத்து பாருங்க, பயன் படிவம். நோம் என் நெஞ்சே நோம் என் நெஞ்சே புன்புலத்து அமன்ற சிறையிலை நெருஞ்சி கற்கின் புதுமலர் முற்பயதா அங்கு இனிய செய்தனம் காதலர் இன்னா செய்தல் நோம் என நெஞ்சே. குறுந்தொகை வரிகள். இனிய செய்தலர் புரியுங்களா? இனிய இது அதாவது இனிய செய்தனம் காதலர் இன்னா செய்தல் நோம்பி நெஞ்சே. அதாவது இதோட பொருள் இனிய செய்தல் நல்லது செய்தல், இன்னா செய்தல் கெட்டது செய்தல் அப்படிங்கிற பயன்கள், அதனுடைய பயன்களை வந்து நெருஞ்சி பூ இனியது, முள் இன்னாதது அப்படிங்கிற காட்சி பொருளால படிமைப்படுத்தி இருக்கிறது இந்த கவிதை. சரிங்களா? இனிய இன்னா இதை மட்டும் மேலே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மெய்ப்படிமம். அதாவது என்ன சொல்ற, மெய்ப்படிமத்துல வடிவத்தில் வரக்கூடியது. யானை தன் வாய்நிறை கொண்ட வலிதேம்பு தடக்கை குன்று புகு பாம்பின் தோன்றும். அதாவது இந்த குகை இருக்கிறது, குகைக்கு ஈக்குவலா என்ன சொல்றாங்க, மதம் கொண்ட ஒரு யானையானது தன்னோட வாய்க்குள்ள ஒரு பெரிய துதிக்கை, தன்னுடைய துதிக்கையின் மூலமாக உணவை எடுத்து அந்த வாய்க்குள்ள போடுது. அந்த யானையோட வாய் எப்படிங்க பெரிய மலை குகை மாதிரி அந்த வாய் இருக்கிறதாவும், அந்த உணவை எடுத்துட்டு உள்ள போகக்கூடிய அந்த துதிக்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலை குகைக்குள்ள நுழையக்கூடிய பாம்பு மாதிரியும் இருக்கிற அந்த வடிவத்தை காட்சிப்படுத்தியிருக்காரு. சோ இங்க படிமமாக்கப்பட்ட விஷயம் இதுதான். சரி, நெக்ஸ்ட் பாருங்க, வடிவ படிமம். கோவைப்பழ மூக்கும் பாசிமணி கண்ணும் சிவப்பு கோட்டு கழுத்தும் வேப்பிலை வாழும். நான் பிச்சைமூர்த்தி அவர்கள் இது பாருங்க, இதை வந்து எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க இந்த கேள்வியும். அதுக்கு முன்ன மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்திருக்கிறது, இந்த ரெண்டு விஷயமும் இந்த ரெண்டு பாயிண்டும் அவங்க எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. சரிங்களா? மீதி இருக்கிற இந்த அடுத்த எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, இதுவே கூட ரிப்பீட்டடா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது வந்து வடிவ படிமம்னு சொல்றது நான் பிச்சைமூர்த்தி. இது என்ன சொல்றதுன்னா கோவைப்பழம் மாதிரி மூக்கும், கோவைப்பழம் மாதிரி ஒரு மூக்கா, சரி சரி, கொஞ்சம் கட் பண்ணி பாருங்க பாருங்க பாசிமணி மாதிரி கண்ணும், பாசிமணி மாதிரி கண்ணும், சிவப்பு நிறத்துல வளைஞ்ச ஒரு கழுத்தும், வேப்பிலை மாதிரி வாழும் இருக்கிறத வடிவ படிமம் சொல்லப்படுது. சரிங்களா? சோ இதுல வந்து இவ்வளவுதான் விஷயம். நெக்ஸ்ட் பாருங்க, உரு படிமம் அப்படின்னு சொல்றது. அதாவது என்ன சொல்றது, வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப, வெந்தாறு பொன்னின் அதாவது பொருள் தேடி வரத்துக்காக பிரிஞ்ச தலைவன் சொல்லிட்டு போன காலம் வந்துருச்சு. அவர் இதை இந்த நாளுக்குள்ள நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் சொல்லிட்டு வந்த காலம் அந்த டைம்குள்ள வந்துருச்சு. இப்ப இங்க என்ன ஒரு மாசம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாரு போல. அந்த மாசம் டேட்டு வந்துருச்சு. ஆனா தலைவன் வரல, அவருக்கு எவ்வளவு வேலைகள் இருந்திருக்கும் போல. சோ அந்த நிலைமையில சாயந்தர நேரத்துல தலைவி படுற துன்பம் அந்த மிகுதியை வந்து தோழி சொல்றாளா, உலைக்களத்துல வெ நன்றாக வெந்து பின் மெல்ல மெல்ல ஆறிக்கொண்டிருக்கும் பொன்னின் நிறம் மாதிரி. அதாவது உலைக்களம் அப்படின்னா தங்கத்தை தட்டக்கூடிய தங்கத்தை காய்ச்சறாங்க பாத்தீங்களா, காய்ச்சிட்டு எடுத்து வெளியே வைக்கிறாங்க. உலைக்களத்துல போயிட்டு வந்த அந்த தங்கம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே என்ன சொல்றது, அந்த நிறம் என்ன பொன் மாதிரி இருக்கக்கூடிய அந்த தங்கம் மாதிரி இருக்க அந்த நிறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறைஞ்சிட்டு வரும். அது எப்படி இருக்குன்னா அந்திவானம் மாதிரி அந்த காட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படின்னு இந்த பாட்டு ஒரு உருப்படிமமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய கண்டென்ட். இதுல இன்னும் என்ன சொல்றோம், நாம விரும்பின மாதிரி அல்லது சிந்திச்ச ஏதாவது ஒரு கருத்தை வடிவத்துக்கு விளக்க என்ன சொல்றது விளக்கம் தர்ற மாதிரியும், அதே மாதிரி அந்த புலன்களுடைய உணர்வுகளை வெளிக்கொண்டு வரதுக்காகவும் செய்யப்படுற மனசு மனதினுடைய என்ன சொல்றது மொழிபெயர்ப்பு படிமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்றாங்க. இப்படியாக இலக்கியங்கள்ல காட்சிகளையும் கருத்துக்களையும் உண்மைகளையும் உணர்வுகளையும் வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு கருவி படிமம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிமம் அப்படிங்கிற டைட்டிலோட என்ன சொல்றது இன்றைய வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். இதை பார்த்துட்டு நீங்க என்ன சொல்றது புக்ஸ் ஒரு டைம் படிங்க போதும், எக்ஸாம் கண்டிப்பா ஒரு கேள்வி வரும். Thank you.